Hi friends, good morning. Welcome to my channel Ani Life channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து வேலை கொஞ்சம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 பாத்திரம் இருக்குது கழுவணும். சரி, அதுக்குள்ளே ஒரு பார்சல் வந்துச்சு. சரி, இதை உங்களுக்கு அன்பாக்ஸிங் வீடியோ போடலாம் அப்படின்னு எடுத்து வச்சேன். இந்த பார்சல் வந்து ரொம்ப கேவலமாக வந்திருக்குது. எப்படி இருக்குது பாருங்களேன், ரொம்ப கன்றாவியாக வந்திருக்கு. மீஷோவில் தான் இதை ஆர்டர் பண்ணேன். ரொம்ப ஒர்த்தாக வந்திருக்குது. ஒருவேளை மழை கிழ பேஞ்சிட்டே இருக்கிறதுனால இப்படி வந்திருக்குதா என்னன்னு எனக்கு தெரியலை. பிரித்து பார்த்துட்டு பிரிச்சுட்டேன் நானும் உங்களுக்கு காமிக்கிறேன். பிரிக்கும் போதே ரொம்ப கொடூரமாக, ரண கொடூரமாக இருந்துச்சு. பார்சல் எப்படி இருக்குன்னு தெரியல. வாவ், இங்கே பார்த்தீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் பாண்டல் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சில்வர் பாண்டல். என்னோடய பாண்டலெல்லாம் ரொம்ப மோசமாயிடுச்சு. அதனால் இந்த கடாயை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. பார்சலை பார்த்து நான் ஏமாந்துட்டேன். பரவாயில்ல, ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பாருங்களேன், நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குது. புடியெல்லாம் நல்லா கனமாக நல்லா இருக்குது. நல்லா தான் வந்திருக்கு பாருங்களேன். நல்லா குவாலிட்டியாக நல்லாயிருக்கு. இதனோட ரேட் வந்து 750 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டும் பரவாயில்ல. நல்லா ஒன்றும் இந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிழிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நல்லா மோல்டிங்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. பரவாயில்ல, 750 ரூபாய்க்கு ஒர்த்து தான். எனக்கு ஒர்த்து தான் தெரிய யோசிக்கிறேன். உங்களுக்கு என்ன நீங்கள் யோசிக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன். பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உங்களுக்கு இன்றைக்கி அன்பாக்ஸிங் வீடியோ தான். நாங்கள் தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோவுக்கு நல்லா ரிச்சாக நல்லா தெரியணும், வீடியோ நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாம் செலவு பண்ணி எல்லாம் வாங்கி நாங்கள் வீடியோ போடுறோம். ஆனால் வந்து எங்கள் வீடியோவை நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்க. நல்லா போய் பேசிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு எவ்வளோ மக்களை ஏமாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சும் போய் அவங்க வீடியோங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு வியூவர்ஸ் கொடுக்குறீங்க. பரவாயில்ல, ஏமாத்துறவங்க என்னமோ சொல்லுவாங்களே, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் எப்போ திருந்துறீங்களோ எப்போ மாறுறீங்களோ அப்போ தான் அவங்கெல்லாம் மாறுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். இருக்கட்டும், இப்போ எவ்வளவோ கடவுள் உணர்த்துறாரு நம்மளுக்கு. பாவம் பண்ணக்கூடாது, ஒருத்தர் ஏமாற்றக்கூடாது, ஒருத்தர் வாழ்க்கையை அழிக்கக்கூடாதுன்னு எவ்வளவோ கடவுள் நம்மளுக்கு உணர்த்துறாரு. ஆனாலும் நம்ம மக்கள் வந்து திருந்த மாட்டாங்க. ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் எனக்கு என்ன ஒன்றுன்னா, கண்ணுக்கு முன்னாடி இப்படி ஏமாத்துறாங்களே, இவங்களுக்கெல்லாம் கடவுள் ஒன்றும் கொடுக்க மாட்டேன்றாரே அப்படின்ற ஒரு மன வருத்தம் தான். நான் சொல்கிறது எப்படி உங்களுக்கு புரியுதா? கண்ணுக்கு முன்னாடி இப்படி ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு 5 வருஷமாக ஏமாற்றிக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு எப்படியெல்லாம் ஏமாற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கடவுள் ஒரு வழி காட்ட மாட்டேன்றாரே, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஒருத்தர் சொல்லுவார் பார்த்தீங்களா, வீடியோ எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கேன், ஒன்றும் ரீச் ஆகவே மாட்டேங்குது, இருக்கட்டும் நம்மளுக்கு ஒரு டைம் வரும் அப்படின்னு சொல்லுவார்ல. அவரு கூட இப்போ நல்லா ரீச் ஆகிட்டார். ஆனால் என்னோடய வீடியோ தான் ஒன்றுமே ரீச் ஆக மாட்டேங்குது. சரி, எனக்கும் ஒரு டைம் வரும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? ஓகே, பாய்.